ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், லட்டு. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் நூற்றம்பது கிராம் கடலப்பருப்பை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு. ஏன்னா தண்ணியோடு நம்ம செய்யும்போது சீக்கிரமாகவே கெட்டு போகும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் வெயிலில் கூட வச்சு எடுத்துக்கோங்க தண்ணி இல்லாமல். இன்றைக்கி நம்ம லட்டு செய்கிறதுக்கு பூந்தி பொரிக்க தேவையில்லை. இப்போ இந்த கடலைப்பருப்பை பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துப்போம். இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும், தண்ணி எதுவும் சேர்த்துக்காம. இப்போ அதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு சேஃப் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன பக்கோடா மாதிரி நம்ம போட்டு எடுத்துப்போம். பக்கோடாவை நம்ம திருப்பி போட்டுடலாம். இது ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தாலே போதும். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். கருக விட்டுறாதீங்க. கருக விட்டிங்கன்னா லட்டு வந்து கருகல் வாசனை அடிக்கும். இப்போ இதை எடுத்துடலாம். கலர் சேஞ்ச் ஆகாமல் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப கருக விட்டிங்கன்னா லட்டு வந்து கருகல் வாசனை அடிக்கும். இதை இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருவோம். மறுபடியும் இந்த மாவு பக்கோடா மாதிரி எடுத்து ப போட்டுருவோம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எல்லா எல்லா மாவையும் நம்ம இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம இப்போ எல்லா மாவையுமே இந்த மாதிரி பொரித்து எடுத்துட்டோம். இதை அப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். உப்பு போட்டு பொரிச்சிருந்தா நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து சூடு வந்து ஆறணும். நல்லா சூ கொஞ்சம் கூட சூடே இருக்கக்கூடாது. இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ பக்கோடா சூடு ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ இதை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுது தெரியும்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம ஜீனி பாகு காய்ச்சிக்கலாம். ஒரு கடாய் வச்சுப்போம். கடாய் சூடாயிடுச்சு. நான் நூற்றம்பது கிராம் கடலைப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். அதனால் நான் நூற்றம்பது கிராம் ஜீனி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கம்பி பதம் அளவுக்கு நம்ம இப்போ காய்ச்சணும். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாகு பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு பிஞ்சு பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. ஃபுட் கலர் ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டோம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த அரைச்சி வச்சு கடலைப்பருப்பை இதில் சேர்த்துருவோம். கடலைப்பருப்பை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நெய்யில் வறுத்து வச்சு முந்திரி முந்திரி திராட்சை அதையும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் பார்த்திங்கன்னா நெய் சேர்த்து ஒரு பத்து முந்திரி பருப்பு, பத்து கிஸ்மிஸ் பழம் இது ரெண்டையும் சேர்த்து வறுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஆறணும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். சூப்பராக லட்டு ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends, thank you.